எங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மோட மல்டி கிராப் ஃபுல் வீடியோ வந்து பார்க்க வந்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் நீங்க பார்க்கணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இந்த விஸ்வகர்மா த்ரெஷரோடைய ஃபுல் ரிவ்யூ வந்து தெளிவாக நம்ம சேனல்ல வந்து பார்த்துடலாம்.
வணக்கம், சொல்லுங்கள்.
உங்க பேர் என்ன?
என் பேர் ராஜன்.
ஓகே, நம்ம ஷோரூம் வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்கு?
ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நேமூர் மெயின் ரோடு ஜிடி காம்ப்ளெக்ஸில் நம்ம ஷாப் இருக்குது.
ஓகேண்ணா. ஸோ நம்ம என்ன ப்ராடக்ட் வந்து மெஜாரிட்டி வந்து எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்?
இப்போ பார்த்தீங்கன்னா விஸ்வகர்மா ப்ராடக்ட் வந்து மெஜாரிட்டாக எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, விஸ்வகர்மால multi crop thresher.
Multi with groundnut மட்டும் ரெண்டு விதமாக பண்ணிட்டு இருக்கோம்.
Okay ஓகே. இந்த மல்டி கிராப் த்ரெஷர்னா என்ன, எதுக்காக வந்து பயன்படுத்துறாங்க, என்னென்ன பயிர்கள்லாம் அந்த வேலை வந்து பயன்படும்? ஸோ அதை பத்தி தெளிவாக சொல்லிருங்க மக்களுக்கு.
மல்டி கிராப் த்ரெஷர் வந்து கிரவுண்ட்நட் அண்ட் மல்டி கிராப் பார்த்தீங்கன்னா A to Z எல்லாமே அறுவடை பண்ணிக்கலாம், த்ரெஷரில் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது கிரவுண்ட்நட் மாடலில் பார்த்தீங்கன்னாக்கா கிரவுண்ட்நட்டு உளுந்து இந்த ரெண்டு ஐட்டம் மட்டும் பண்ணிக்க முடியும்.
அதாவது மல்லாட்டை வந்து வயல்ல வந்து புடுங்கி ஸோ அது தோலோட நம்ம அதாவது மொத்தமாக செடியோட போட்டீங்கன்னா அடிச்சு நமக்கு வந்து கொடுத்துரும்.
ஆமாம், செடியோட போட்டு அடித்து கொடுத்துரும்.
ஓகே, நான் இந்த மிஷின் இன்னொரு மிஷினை பொறுத்த வரைக்கும் என்னென்ன அதுல என்னென்ன பயிர்லாம் வந்து போடலாம் நம்ம வந்து?
அதில் பார்த்தீங்கன்னா உளுந்து, காராமணி, A to Z மக்கா, ராகி A to Z பண்ண முடியும்.
ம் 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 அதாவது நார்த் இந்தியாவில் இருக்க பயிரும் சரி, நம்ம ஊர்ல விளையக்கூடிய எல்லாமே.
நம்ம ஊரில் விளையக்கூடிய பயிரும் சரி, A to எல்லாமே பண்ண முடியும்.
ஓகேண்ணா, இது எத்தனை HP tractor இருந்தால் நம்ம மல்டி கிராப் மிஷின் போறது வந்து பயனுள்ளதாக இருக்கும்?
மினிமம் 45 HPலேருந்து 55 HP வரைக்கும் இப்போ ரன் பண்ணலாம்.
ஓகே. இதுல 2 வீல் டிரைவ் இருக்கணும், 4 வீல் இருக்கணும் அப்படிலாம் கிடையாது.
அந்த மாதிரிலாம் எதுவும் தேவையில்லை.
ஓகே. ஸோ இப்போ ஒரு மிஷின் நம்ம வாங்க போறோம் அப்படின்னா நம்ம வந்து வாடகைக்கு வந்து எடுத்து வந்து ஓட்டுறது பெஸ்ட்டா, இல்லை சொந்தமாக வச்சுக்கிறது பெஸ்ட்டா? ஏன்னா இப்போ எல்லாருமே மிஷின் கிடைக்காம வந்து அலாடிட்டு இருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓனாக வச்சுருக்கிறாங்க.
ம்
வாடகை சில டைமில் வரும், சில டைமில் கிடைக்காது.
ஓகே.
மழை காலமாக இருக்கும், சரியான முறைக்கு வண்டி வராது.
ம் ம்
அதனால் ஃபார்மரே வண்டி ஒவ்வொரு வண்டி இப்போ ஆல்ரெடி எல்லாருமே வச்சுருக்கிறாங்க.
ம் ம்
அதனால் வீட்டுக்கு ஒரு வண்டி இருக்கிறது நல்லது தான்.
ஓகேண்ணே. ஸோ பிராண்டை பொறுத்த வரைக்கும் இந்த மல்டி கிராப் எவ்வளோ பிராண்ட் இருக்கும்? நீங்கள் இந்த விஸ்வகர்மா சூஸ் பண்ணுங்க ரீசன் என்ன, இதில் வந்து பெஸ்ட்டாக வந்து இருக்கு, அதனால எதுக்கு வந்து எடுத்தீங்க?
இது விஸ்வகர்மா மெயினாக நான் சூஸ் பண்ணது காரணம் பார்த்தீங்கன்னா மிஷின் வந்து லென்த்து, த்ரெஷர் பாயிண்ட் லென்த் இருக்கிறதுனால தானியம் வந்து வேஸ்டேஜ் ஆகாது, 100% வேஸ்டேஜ் ஆகாது.
ம் ம் ஓகே. ம்
அதே மாதிரி கிரவுண்ட்நட்டுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது, மல்லாட்டைக்கு நல்ல ரிசல்ட்.
மல்லாட்டிக்கு நல்ல ரிசல்ட் வந்து வருது. இப்போ நமக்கு அவுட்புட் எவ்வளோ கிடைக்கும்? ஒரு மணி நேரத்துக்கு நமக்கு இத்தனை கேஜி அவுட்புட் கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வயலில் ஆ ம்
ஏக்கர் பார்த்தீங்கன்னாக்கா 1.5 மணி நேரத்துல இருந்து 2.5 மணி நேரத்தில் நீங்கள் ஒரு ஏக்கர் அடிச்சுக்கலாம்.
ஓகே. ஆனால் இப்போ நம்ம ஒரு மல்டி கிராப் த்ரெஷர் வாங்கினா ப்ரைஸ் வந்து என்ன ஆகும்? ஸோ வந்து வாங்குறதுக்கு ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது தேவையா? ஸோ அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்க.
வாங்குறதுக்கு எதுக்கும் டாக்குமெண்ட் தேவையில்லை.
ஓகே
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா வரும்.
ஓகே. நம்மளுடைய ப்ராடக்ட் விஸ்வகர்மா.
ஆமாம், விஸ்வகர்மா டபுள் புள்ளி மெயின் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் சிங்கிள் புள்ளி பார்த்து சிங்கிள் புள்ளி காஸ்ட் கம்மியாக வரும்.
ஆ ம் ஓகே. ஆ
டபுள் புள்ளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ரூபா வரும்.
ம் ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா ஆஃபர் பார்த்தீங்கன்னா 25,000 ரூபா ஆஃபர் இருக்குது.
ஓகே
அதை இப்போ வந்தீங்கன்னா ஆஃபரில் எடுத்துக்கலாம்.
ஓகே. ஸோ இப்போ நல்லா கேட்டுக்கங்க, ஆஃபர் வந்து போயிட்டு இருக்கு. இந்த ஆஃபர் வந்து கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கும். ஸோ அதனால நீங்கள் வீடியோ பார்க்குற யாராவது புக் பண்ண போறீங்கன்னா கீழே வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன் கண்டிப்பாக நம்பர் போயிட்டு இருக்கும். அதை கால் பண்ணி நீங்கள் எந்த டிஸ்டன்ஸ் ஈஸியாக வந்து புக் பண்ணிக்கலாம். ஆனால் நெக்ஸ்ட் என்ன ஒரு டவுட்னா, வண்டி நமக்கு வந்து வாங்கினா எத்தனை நாளில் வந்து நம்ம கைக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லிட்டு டவுட் சொல்லலாம். அது எத்தனை நாள் நம்ம கிடைக்கும் கைக்கு வந்து?
வண்டி வாங்கணும் என்ன ஒரு 1 வீக்கில் கொடுத்துடலாம்,
ஓகே, 1 வீக்ல நம்ம வந்து கேஷ் கொடுக்கும்போது மொத்தமாக வந்து போயிடும்.
மொத்தமாக கொடுத்து போயிடலாம்.
இப்போ சில பேரால் வந்து கேஷ் ஃபுல்லாக வந்து கொடுக்க முடியாது, ஃபினான்ஸ் ஆப்ஷன் மாதிரி ஏதாவது ஆப்ஷன் ஏதாவது இருக்குமா, இல்லை மொத்த கேஷ் தான் கொடுக்குற மாதிரி இருக்குமாண்ணே?
ஃபினான்ஷியல் ஆப்ஷன் இருக்குது.
ஆ ஓகே.
இருந்தாலும் இப்போதைக்கு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருக்கு.
ஓகே, மொத்தமாக கேஷ் கொடுக்கும்போது நமக்கு ஈஸியாக வந்து டெலிவரி 1 வீக்கில் கொடுக்குற மாதிரி வந்துருக்கும்.
ஈஸி 1 வீக்கில் கொடுத்துடலாம்.
ஓகே, சேல்ஸ் அண்ட் ஸ்பேர்ஸை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா வண்டி வாங்கிட்டு போயாச்சு, இப்போ நமக்கு ஏதாவது ஸ்பேர்ஸ் இல்லை ஏதாவது டவுட்டு, விவசாயி வந்து வயலில் வேலை செஞ்சுட்டு இருப்பாரு.
மெயின் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஸ்பேர் அவ்வளோ சீக்கிரம் போகாது.
ஓகே.
மற்ற மிஷின் மற்ற கிராப்பில் போகிற மாதிரி போகாது.
ம்
எல்லாமே கம்பெனி பேரிங் தான் எல்லாமே.
ம் ஓகே,
அதேமாதிரி ஸ்பேர் போனாலும் நம்மக்கிட்டே கிடைக்கும், நம்மக்கிட்டே இருக்குது.
எல்லாமே நம்மக்கிட்டே இருக்கு. ம்
நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்து கொடுத்துருவோம்.
ஓகேண்ணா. ஸோ நம்ம விஸ்வகர்மா மிஷின் வாங்கணும்னு நினச்சா ஒரு விவசாயிகளுக்கு என்ன சொல்லுவீங்க, எந்த மாதிரி மிஷின் இது வந்து வாங்குறதுக்கு?
விவசாயிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பெஸ்ட்டான மிஷின் எதுன்னு நான் சொல்லுவேன் நான்.
ம் ஓகே.
ஏன்னாக்கா உங்களுக்கு மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4.5 மணி நேரம் 5 மணி நேரம் கூட கிரவுண்ட் நட்டுக்கு ஓடும்.
ம்
இது மேக்ஸிமம் 1.5 மணி நேரத்தில் 2.5 மணி நேரத்தில் முடிச்சு கொடுக்கும். அந்த அளவுக்கு ஃபேவராக இருக்கும்.
ம்
ஃபார்மருக்கு நல்ல எலிஜிபிளாக இருக்கும்.
அவங்க அதாவது போட்ட காசு ஒரு குறிப்பிட்ட சீசனுக்குள்ள நம்ம வந்து ஈஸியாக வந்து எடுத்துடலாம் அவங்களுக்கு.
ஆமாம், ஈஸியாக எடுத்துடலாம்.
அடுத்தது வாடகைக்கு நமக்கு மற்ற பயன்படுத்துகிற மாதிரி வந்து அவங்களுக்கு இருக்கும்.
ஆமாம், வாடகையும் பயன்படுத்தலாம்.
ஓகேண்ணா.
எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும் இந்த மிஷின் எடுத்து பண்ணும்போது.
ஓகே, உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
என் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா 9942478476.
ஓகே, நன்றிண்ணா.
ஓகே.